வணக்கம் மக்களே, நான் உங்க தினேஷ். நம்ம இன்னைக்கு யாரை பத்தி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு சிங்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். என்னடா சிங்கம் அமைதியா இருக்கேன்னு அதுக்கிட்ட போய் செல்பி எடுக்க போனா அந்த செல்பி இருக்கும், ஆனா செல்பி எடுக்க போனவன் இருப்பானா? அது மாதிரிதான் என்னடா அவர் ஃபார்ம் மேல நம்ம வன்மத்தை கட்டலாம் நினைச்சுக்கு இருக்கவங்களுக்கு மத்தியில அவரு அவரோட பேட்டால வந்து பதில் சொல்லியிருக்காருன்னு தான் நம்ம சொல்லணும். ஸோ ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா அவர் முதல் இரண்டு ஒரு நாள் போட்டிகளையும் டக் அவுட் ஆகும்போது அவ்வளோதான், இனிமேட்டு இந்த குதிரை ஓடவே ஓடாது, அவ்வளோதான் மடிஞ்ச் விராட் கோலியோட வாழ்க்கை அப்படின்னு சொன்னவங்களுக்கு அடுத்த நாலு ஒன்டேல அவரோட ஃபார்மை வந்து நிரூபிச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். அந்த நாலு ஒன்டேல ரெண்டு ஒன்டேல சதமும் ரெண்டு ஒன்டேல அரை சதமும் அடிச்சு வன்மத்தை கக்குன்னு உங்களுக்கு பேட்டால பதில் சொல்லியிருக்காருன்னு தான் சொல்லணும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா இதுலயும் சத்தம் இல்லாம ஒரு சாதனையை தான் படைச்சிருக்காரு. தொடர்ந்து இருபத்தி ரெண்டு தடவை man of the series award வாங்கி சச்சின் டெண்டுல்கரை அவர் வந்து பீட் பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும். ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வேர்ல்டு கப்ல வந்து என்னோட பேரை புக் பண்ணிக்கங்க அப்படின்றத சொல்லாம சொல்லிட்டாரு நம்ம விராட் கோலி. அது மட்டும் இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நடந்த ஒன்டே போட்டியில வந்து அதிக ரன், அதாவது இந்தியாவுக்கு எதிராக வந்து அதிக ரன் குவித்த வீரர் பட்டியலில் வந்து பாத்தீங்கன்னா விராட் கோலி முதலிடத்தை வந்து பிடிச்சிருக்காரு. பதிமூணு இங்கிலீஷ்ல இன்னிங்ஸ்ல அறுநூத்தி ஐம்பத்தோரு ரன் அடிச்சிருக்காரு. இரண்டாவது இடத்துல நம்ம ரோஹித் சர்மா இருக்காங்க. இதுல ஃபைனலா என்ன சொல்லணும் அப்படின்னா, இந்திய cricket இனம் மாபெரும் நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா விராட் கோலி வந்து அரசன் அப்படின்னு சொல்லலாம். அரசன் இல்ல, பேரரசன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது மாதிரியான மேலும் cricket தகவலுக்கு நம்ம சேனல்.